ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வஞ்சரம் ஃப்ரை வந்து சைடிஷ்காக நான் பண்ணியிருக்கேன். இது வந்து எப்படி பண்ணேங்கிறத பார்க்கலாம். காலையிலே வந்து நான் கணுவாய் கிரேவி வந்து நான் போட்டிருந்தேன். அது பார்க்காதவங்க செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க லாங் வீடியோவில். இதுக்கு தேவையான பொருள் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் முட்டை. இது எல்லாமே வந்து நான் சேர்த்துருக்கேன். முட்டை வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அது ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த எக்ஸ்ட்ரா வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும் வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இது வந்து நல்லா பேஸ்ட் வந்து ஒட்டுங்கிறனால தான் அந்த முட்டையும் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்க்கறது. மற்றபடி வந்து டேஸ்ட்டுக்காக ஒன்றும் பெருசாக இல்லை. வஞ்சர மீன் வந்து பார்த்திங்கன்னா 1 kg வந்து 500 ருபீஸ் வருது. இதே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டல்லையோ இல்லை நம்ம போய் சாப்பிடும்போதோ இல்லை ஆர்டர் பண்ணி இப்போ சாப்பிட்ருப்பீங்க நிறைய பேர். அப்படி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லைஸே வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபா, 250 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாங்கி நம்மளே வீட்டில் செய்கிறது தான் வந்து ரொம்ப வந்து ப்ராஃபிட் வஞ்சர மீனை பொறுத்த வரைக்கும். அந்தந்த சீசனை பொறுத்து வந்து வஞ்சர மீன் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகும். சில சமயம் 900 வரைக்கும் கூட நாங்கள் வாங்கியிருக்கோம். ஆனால் வீட்டில் செய்யும்போது நம்ம நிறைய பேர் சாப்பிட்லாம். ஆனால் ஹோட்டலுக்கு போய் நம்ம சாப்பிடும்போது ஒரே ஒரு ஸ்லைஸ் தான் வந்து வைப்பாங்க. அதுவே வந்து 300 ருபீஸ் வரைக்கும் வரும். அதனால் வந்து நீங்கள் வீட்டில் வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள் வஞ்சர மீன்னா. அது குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. முள் வந்து அவ்வளோவா இருக்காது, நடுமுள் தான் இருக்கும். ஆனால் இதில் மெர்க்குரி அளவு வந்து அதிகமாக இருக்கிறனால கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த மீனை சாப்பிட்றத கொஞ்சம் கர்ப்ப காலத்தை தவிர்க்கிறது நல்லது. இந்த வஞ்சர மீன் மாதிரியே வந்து நமக்கு அரைக்கோலா மீன் சொல்லிட்டு ஒன்று இதே மாதிரியே இருக்கும். அது பார்த்து வாங்கணும். நம்ம ஒரிஜினல் வஞ்சர மீனா என்னென்னு பார்த்து வாங்குங்க, அதான் வந்து நமக்கு நல்லது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வச்சதுலேருந்து எடுத்துகிட்டு நம்ம ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. நல்லா ஃப்ரை பண்ணி இது மாதிரி தான் வந்திருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வஞ்சர மீன் பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து தெரியுங்க. வஞ்சர மீன் இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வீட்டில் செய்யுங்க, அதான் நமக்கு ப்ராஃபிட். Thank you.